ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இப்போ இந்த பலா சொளையை வச்சு தாங்க நம்ம ஒரு புட்டு தயார் பண்ண போகிறோம். இது வந்து ரவையை நான் ரவை எடுத்துருக்கிறேன். நீங்கள் பச்சரிசி மாவோ கோதுமை மாவோ ராகி மாவோ எதனாலும் எடுத்துக்கலாம். அதை நல்லா வறுத்துறணும். பாருங்கள், ரவையை நல்லா வறுத்து வச்சுருக்குறோம். பத்து சொலை போல் நம்ம இந்த பொடி பொடியாக இப்படி நறுக்கி வச்சுருக்குறோம். தேங்காய் பூ ஒரு அரை முடி தேங்காய் திருகி வச்சுருக்குறோம். இதை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து இப்போ ஆற வச்சு வச்சாச்சு. இதில் நம்ம ஒரு துளி உப்பு, சும்மா ஒரு துளி உப்பு போட்டு இந்த பிலா நறுக்கி வச்சுருக்கிற ச சொலையோட இதை போட்டு இப்படியே நம்ம கையில் நிம்பி நிம்பி இப்படியே நம்ம பிசைஞ்சுக்கிற போகிறோம். தண்ணிலாம் ஊற்றவே கூடாது. லாஸ்ட் நம்ம பார்த்துட்டு தண்ணி எடுத்துக்கலாம். இதையே கையில் வச்சு வச்சு இப்படி நம்ம பிசைஞ்சுக்கிற போகிறோம். பாருங்க, நம்ம இந்த பத்து சொலை எடுத்து வச்சு கீறி வச்சுருந்தோம். அதை இதை போட்டு ரவையை நல்லா வறுத்து வச்சுருந்தோம். அதில் போட்டு இப்படி நம்ம நசுக்கி நசுக்கி தேய்ச்சி மாவு இப்போ சரி சரியாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் நம்ம ஒரு பத்து நிமிஷம் இப்படியே நம்ம வச்சிடணும். இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஒரு துளி தண்ணி சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பத்தை வச்சு நான் ப்ரெஷர் பேன் தாங்க எடுத்துருக்கிறேன் புட்டை அவிக்கிறதுக்கு. இதில் ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி கொதிக்க போகுது. இப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய், நான் ஒரு கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு பத்து சொலை, பெரிய சொலை தான் போட்டிருக்கிறோம். நீங்கள் ரெண்டு கிளாஸ் எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சொலையெல்லாம் எடுத்துக்கிறணும். இப்போ சீசன் தானே, நீங்கள் கிடச்சிச்சின்னா இது மாதிரி செய்யுங்க. நம்ம மூடி வச்சுட்டு கேஸ் வருங்க. இப்போ நம்ம இதில் வச்சு விட்டுறலாம். நல்லா கேஸ் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை இங்கே வச்சிட்றோம். நீ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இந்த மூணு ஓட்டை வெளியே ஆவி வரும். நம்ம அப்போ எடுத்துக்கலாம். இப்போ வேகட்டும்.
இப்போ நல்லா மூணு ஓட்டையில் ஆவி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாங்க. பாருங்க, ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. பாருங்க, அருமையான பலாப்பழ புட்டு ரெடி. நீங்கள் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் இப்படி மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப பிரியமாக சாப்பிட்டுக்குருவாங்க. ஒரு துளி இதில் தண்ணி சேர்க்கலை. நம்ம பிசையும் போது நல்லா இப்படி கையை வச்சு பழத்தை நசுக்கி நசுக்கி பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடணும். ஒரு துளி உப்பு போட்டேன் நான், வேறு தண்ணியே சேர்க்கலைங்க. இது மாதிரி ஒரு அருமையான புட்டு ரெடி. இதுக்கு நம்மளுக்கு வந்து சர்க்கரையெல்லாம் போட வேணாம், இதுலேயே ஸ்வீட் இருக்கும். நீங்கள் பழம் விற்கும்ல, நம்ம சீசன் தானே, வாங்கி இப்போ செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.